ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அனு வந்து இதுக்கப்புறம் உங்களுக்கு டிரைவர் வேலை கிடையாது, நீங்கள் அடிக்கடிக்க லீவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேம், இந்த வேலையை நம்பி தான் என் ஃபேமிலியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பேசுகிறாரு. நீங்கள் இதுக்கப்புறம் டிரைவர் கிடையாது, மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. அதை கேட்டு சண்முகம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் எனக்கு மேனேஜர் என்ன வேலை செய்யணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சண்முகம் வந்து இந்த விஷயத்த ரேணு கிட்ட சொல்கிறாங்க. ரேணு வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. சண்முகம் ஒரு வேளை நம்மளதான் லவ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லை, அப்படி லவ் பண்ணியிருந்தா நம்ம கிட்டயே சொல்லியிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்றாங்க. சாமியப்பன் வந்து டெலிவரி கொடுக்கறதுக்காக ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனிக்கு வந்திருப்பாரு. அதே கம்பெனியில் தான் நட்டசனும் ஃபினான்ஷியலுக்காக காசு கேட்க வந்திருப்பாங்க. அப்ப நடேசன் வந்து அவங்க அப்பாவை பத்தி தப்பா பேசுறாரு. அவருக்கு சொத்து தான், நாங்க சொத்து எல்லாமே வாங்கிட்டோம்னா அவரை யாரும் பார்க்க மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தப்பா பேசுறாங்க. சாமியப்பன் வந்து வீட்டுல வந்து ஃபீல் பண்றாரு. நடேசன் வந்து சாமியப்பன் கிட்ட வந்து கோவமா பேசிட்டு கிளம்புறாரு. சீக்கிரமா சொத்தை பிரிச்சு கொடுங்க, நானும் என் பொண்டாட்டி குழந்தை தனியா ஒரு குடுத்தனம் போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.